வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
ஜிந்தாபாத், ஜிந்தாபாத், இன்குலாப் ஜிந்தாபாத், ஆல் இந்தியா ரயில்வே ஃபெடரேஷன். போடாதே, பொய் வழக்கு போடாதே, திருந்திக்கொள், திருந்திக்கொள்.
ராமநாதபுரம் மாவட்டம் சூடியூர் பரமக்குடி இடையே தண்டவாளத்தின் இருநூறுக்கும் மேற்பட்ட கிளிப்புகள் நூற்றி இருபது மீட்டர் தொலைவிற்கு கழன்று கிடந்தது. இதை கீமேன் செந்தில்குமார் பார்த்து ரயில்வே உயர் அதிகாரிகளுக்கு தகவல் கூறினார். சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த ஊழியர்கள் கழன்று கிடந்த கிளிப்புகளை மாட்டினர். இதனால் பெரிய அளவிலான விபத்துகள் தவிர்க்கப்பட்டன. இதுகுறித்து மானாமதுரை ரயில்வே போலீசார் விசாரணை மேற்கொண்டனர். தகவல் கொடுத்த கீமேன் செந்தில்குமாரை போலீசார் விசாரணைக்கு நேற்று மாலை ஸ்டேஷன் அழைத்து சென்றனர். இரவு பதினோரு மணி வரை அவரை விடுவிக்கவில்லை. செந்தில்குமாரை விடுவிக்க கோரி ரயில்வே தொழிலாளர்கள் மானாமதுரை ரயில்வே போலீசார் அலுவலகம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதற்கிடையே செந்தில்குமாரை மேல் விசாரணைக்காக போலீசார் மதுரை அழைத்து சென்றனர். அவரை விடுவிக்க வலியுறுத்தி இன்று காலை ரயில்வே ஸ்டேஷன் முன்பாகவும் ரயில்வே தொழிலாளர்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தண்டவாளத்தை இணைக்கும் இருநூறுக்கும் மேற்பட்ட கிளிப்புகள் கழன்று கிடந்த சம்பவம் ரயில்களை கவிழ்க்க நடந்த சதி வேலையா என்பது குறித்து போலீசார் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர்.
ரயில்வே தொழிலாளர் போராட்டத்தை தூண்டாதே, விடுவித்திடு, விடுவித்திடு. சீமன் செந்தில்குமாரை உடனடியாக விடுவித்திடு. சதர்ன் ரயில்வே மக்கள் யூனியன், சதர்ன் ரயில்வே மக்கள் யூனியன், தொழிலாளர் ஒற்றுமை, தொழிற்சங்க ஒற்றுமை, தூண்டாதே, தூண்டாதே, போராட்டத்தை தூண்டாதே, போராட்டமையா போராட்டம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். ரயில்வே லட்சியங்கள் நிறைவேற லட்சம் உயிர்கள் போராடும். போடாதே, போடாதே.
முகமது நபியின் பிறந்தநாள் மிலாது விழாவாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக தூத்துக்குடியில் உள்ள பழமை வாய்ந்த ஜாமியா பள்ளிவாசலில் மிலாது விழாவையொட்டி தொடர்ந்து பனிரண்டு நாட்கள் குரான் ஓதப்பட்டது. இன்று காலை உலக நன்மைக்காகவும் விவசாயம் செழிக்க வேண்டியும் ஜாமியா பள்ளிவாசலில் தலைமை இமாம் தலைமையில் சிறப்பு தொழுகை நடைபெற்றது. இதில் திரளான முஸ்லிம்கள் பங்கேற்று அல்லாஹ்விடம் துவா கேட்டனர். இட ஒதுக்கீடு கேட்டு உயிரிழந்த பாமக தியாகிகளின் நினைவு நாள் மற்றும் ஈ வே ராமசாமி பெரியார் பிறந்தநாள் விழா தைலாபுரம் பாமக தலைமை அலுவலகத்தில் நடைபெற்றது. பாமக தலைவர் அன்புமணி தலைமை வகித்தார். கட்சிக் கொடியை பாமக நிறுவனர் ராமதாஸ் ஏற்றி வைத்தார். நிகழ்ச்சிக்கு பின் அன்புமணி செய்தியாளர்களை சந்தித்தார்.
முதலமைச்சருக்கு மனசு கிடையாது. ஏன்னா பிரச்சனை என்னன்னா, கலைஞரா இருந்திருந்தாருன்னா இந்நேரம் முதல் நாளே கையெழுத்து போட்டுட்டு இருப்பார். கலைஞர் இன்னைக்கு உயிரோடு இருந்திருந்தாருன்னா அவர் வந்து ஜாதிவாரி கணக்கெடுப்பு மட்டும் இல்ல, வன்னியர்களுக்கு பத்திரம் கிடையாது, பதினைஞ்சு விழுக்காடு கலைஞர் கொடுத்திருப்பார். ஆனா இன்னைக்கு இல்ல. ஏன்னா அவருக்கு நிறைய சமூக நீதி அக்கறை உணர்வு அதிக அளவில் கலைஞருக்கு இருந்தது.
ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரு துளியும் கிடையாது, சமூக நீதி அக்கறையும் கிடையாது, என்னன்னு கூட தெரியாது. ஏன்னா அவர் சுத்தி இருக்கிற நாலஞ்சு அமைச்சர்கள் அவரை தவறான முறையில வழி நடத்துகிறார்கள். இந்த அமைச்சர்களுக்கும் சமூக நீதிக்கும் சம்பந்தம் கிடையாது. இந்த அமைச்சர்கள் தான் அங்க போயிட்டு அவங்க சுத்தி ஐயோ பண்ணிட போறீங்க, பண்ணிட்டா பிரச்சனை வந்துடும், இவங்க இந்த ஜாதி இவ்வளவு இடம் வந்துருச்சுன்னு தெரிஞ்சதுன்னா அவ்வளவு சீட்டு கேட்பாங்க, அவ்வளவு மாவட்ட செயலர் கேட்பாங்க, இவ்வளவு இது கேட்பாங்க, அது கேட்பாங்க. அப்படி அரசியல் கண்ணோட்டத்துல பாக்குறாரு. இது சமூக நீதி கண்ணோட்டத்துல பார்க்கணும். அதனால மீண்டும் சொல்றேன் நான், இன்னைக்கு எங்கள் தியாகிகளுடைய தியாகிகள் நாள். நாங்க எங்களை வருத்தத்தோடு நாங்க வந்து அவங்களுடைய வீர வணக்கம் நாங்க செலுத்திட்டு இருக்கோம். அப்படிப்பட்ட தியாகிகள் இன்னைக்கு அவங்களால கிட்டத்தட்ட இருபது விழுக்காடு எம்பிசி இன்னைக்கு நூத்தி பதினஞ்சு சமுதாயங்கள் பயன்பெறுகிறார்கள். இந்த நாளிலே நாங்க மீண்டும் முதலமைச்சர்கிட்ட நாங்க கேட்கறது, தயவு செய்து நீங்க ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துங்க, வன்னியர்களுக்கு உள்ஒதுக்கீடு கொடுங்க, சமூக நீதியை நிலைநாட்டுங்க. ஏன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டுல மிக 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 பின்தங்கிய ஒரு சமுதாயம் வன்னியர் சமுதாயம். இன்னைக்கு கூலி தொழிலாளர்களாக, கல் உடைக்கின்ற தொழிலாளர்களாக, சாலை போடுகின்ற, ரோடு போடுகின்ற தொழிலாளர்களாக, கொத்தனார், இப்படி இது போன்ற வேலைகளில் இருக்கின்ற ஒரு தமிழ்நாட்டில் தனிப்பெரும் சமுதாயம், single largest community in Tamil Nadu, இன்னைக்கு ரொம்ப ரொம்ப மோசமான நிலையில் இருக்கிறது.
நீலகிரி மாவட்டம் பந்தலூர் தாலுகா முழுவதும் இந்து முன்னணி சார்பில் நாற்பத்தி ஐந்து இடங்களில் விநாயகர் சிலைகள் வைக்கப்பட்டு கடந்த ஒரு வாரமாக பூஜைகள் நடைபெற்றன. தொடர்ந்து பந்தலூர் ரிச்மவுண்ட் மாரியம்மன் கோவில் அருகே அனைத்து சிலைகளும் கொண்டுவரப்பட்டு பூஜைகள் செய்தனர். தொடர்ந்து பொதுக்கூட்டம் நடந்தது. விநாயகர் விசர்ஜன ஊர்வலம் பந்தலூர் பஜார் பகுதியில் புறப்பட்டு மேங்கோ ரேஞ்ச், தொண்டியாளம், உப்பட்டி, நெல்லியாளம் வழியாக பொன்னானி மகாவிஷ்ணு கோவில் வரை சென்றது. தொடர்ந்து பஜார் அருகே ஆற்றில் அனைத்து விநாயகர் சிலைகளும் விசர்ஜனம் செய்யப்பட்டது. தாசில்தார் கிருஷ்ணமூர்த்தி, டிஎஸ்பி சரவணன் மேற்பார்வையில் பாதுகாப்பு பணி மேற்கொள்ளப்பட்டது. தர்மபுரி மாவட்டம் கிழக்கு கள்ளிப்புறம் பகுதியில் சுடுகாட்டிற்கு முறையான சாலை வசதிகள் இல்லை. இருநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த இந்த கிராமத்தில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட குடும்பங்கள் உள்ளன. இங்கு இறப்புகள் ஏற்பட்டால் இரண்டு கிலோமீட்டர் தூரம் விவசாய நிலங்களின் வழியாக சடலங்களை சுமந்து செல்லும் அவல நிலை உள்ளது. இதனால் பயிரிடப்பட்ட நெல், ராகி போன்றவை சேதமடைகின்றன. மழைக்காலங்களில் இது இன்னும் சவாலான ஒன்றாகும். மூன்று தலைமுறைகளாக கலெக்டர் முதல் தொடங்கி சி எம் செல் வரை பல மனுக்கள் கொடுத்து முற்றுகை போராட்டம் நடத்தியுள்ளனர்.
பெண்ணாகரத்துலேருந்து ஒரு பத்து பத்து பர்லாங்கில் இருக்கிறோம் இந்த ஊர். இந்த ஊர் ஆரம்பித்து குறைஞ்சபட்சம் ஒரு இரநூறு ஆண்டு காலம் ஆகும். இரநூறு ஆண்டு காலமாக மயானத்துக்கு போக வழி எங்களுக்கு இல்லாதக்குது. இதுக்கோசம் வந்து முதலமைச்சர் செல்லுக்கு, தாசில்தாருக்கு, இருந்தாலும் வந்து மினிஸ்டருங்களுக்கு, கலெக்டருக்கு எல்லாருக்கும் நாங்கள் மனு கொடுத்து இத்தனை ஆண்டு காலமும் போராடி பார்த்தோம். இது வரைக்கும் எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கல.
எதுவும் பயன் தராத நிலையில் கிராம மக்கள் சேர்ந்து விவசாயிகளிடமிருந்து சாலை அமைக்க நிலத்தை வாங்கியுள்ளனர்.
அந்த ஆயிரத்துக்கும் மேற்பட்ட குடும்பங்களுக்கும் இதுதான் வந்து மயான பாதை. எல்லாருதும் வந்து அரை சென்ட்டு, கால் சென்ட்டு, ஒரு ஏக்கரா, அரை ஏக்கரான்னு தான் எல்லா நிலம் இருக்குது. அவங்க கிட்ட காலை பிடிக்காத குறைய நாங்களா கெஞ்சி கூத்தாடி அவங்க கிட்ட நிலம் கேட்டு நாங்கள் வந்து ரோடு அமைக்கிறதுக்கு உண்டான வேலையை செஞ்சிருக்கோம். இது வரைக்கும் எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கல. நாங்களும் போகாத இடம் இல்லை.
ஒவ்வொரு வீடாக சென்று பணம் வசூலித்து ஜேசிபி வைத்து சுடுகாட்டிற்கு மண் சாலை அமைத்துள்ளனர்.
ஜேசிபியெல்லாம் நாங்கள் எல்லாம் சேர்ந்து ரெடி பண்ண எல்லாரும் கொஞ்சம் அவங்க கொஞ்சம் கொஞ்சம் போட்டு நாங்கள் எல்லாரும் எங்கள் சொந்த செலவுல நாங்கள் ரெடி பண்ணோம். எங்களுக்கு வந்து மயான கொள்ளைக்கு நல்லா தார் சாலை அமைச்சு அதை நல்லா நல்லபடியாக செஞ்சு கொடுக்கணுங்க. அதே மாதிரி மயான கொள்ளை சுற்றி வந்து ஆக்கிரமிப்பெல்லாம் அகற்றி அதை வந்து சுற்றி காம்பவுண்ட் சோறு போட்டு கொடுக்கணுங்க. தண்ணி வசதி செஞ்சு கொடுக்கணும். அதே மாதிரி மின்மயானம் செஞ்சு கொடுக்கணுங்க எங்களுக்கு.
விவசாய நிலங்களுக்கு உரிய நிவாரணத் தொகை வழங்க வேண்டும். மேலும் ஆக்கிரமிப்புகளை அகற்றுதல், தார் சாலை, மின் மயானம், தண்ணீர் வசதி போன்ற அடிப்படை வசதிகளை அரசு விரைந்து செய்ய வேண்டும் என்பதே அப்பகுதி மக்களின் கோரிக்கையாக உள்ளது.
இந்த பாதைக்கு வந்து இதுக்கு மேலாவது கவர்மெண்ட் ஏதாவது நிவாரணம் கொடுத்து எங்களுக்கு ஒரு நல்ல வழி காட்டுவாங்கன்னு ஒரு எதிர்பார்ப்போட இருக்கிறோங்க. இதுதான் எங்களுடைய கிராமத்தோட நிலைப்பாடு. சுடுகாடு வந்து காம்பவுண்டு கட்டி அதுக்கு மயான பாதை அமைச்சு போர் இது போட்டு எங்களுக்கு தரணும். அடுத்தது வந்து இந்த நிலத்துக்கு வந்து பட்டா லேண்டு அரை ஏக்கரை கால் ஏக்கரை வச்சுருக்கிறாங்க. அவங்களுக்கு உரிய நிவாரணம் கொடுக்கணும்.
கடலூர் மாவட்டம் சிதம்பரத்திலிருந்து முப்பது பேர் கொண்ட பக்தர்கள் ஆதி கைலாஷ் யாத்திரைக்கு சென்றனர். யாத்திரை முடிந்து திரும்பும் போது உத்தரகாண்டில் ஏற்பட்ட நிலச்சரிவில் சிக்கினர். அங்கிருந்து ஊர் திரும்ப முடியாமல் தவித்தனர். பின்னர் ராணுவ விமானம் மூலம் யாத்ரீகர்கள் அனைவரும் மீட்கப்பட்டு பாதுகாப்பான இடத்தில் தங்க வைக்கப்பட்டனர். குழுவில் இருந்து இருபது பேர் ரயில் மூலம் சென்னைக்கு அழைத்து வரப்பட்டனர். பதிமூன்று பேர் தங்கள் சொந்த செலவில் விமானத்தில் சென்னைக்கு வந்தனர். சென்னை திரும்பிய பக்தர்களை உறவினர்கள் வரவேற்று அழைத்து சென்றனர்.
ஒரு பார்க்கறதுக்கு ஒரு கோரதாண்டம் கண் எழுத்தாவிலே பார்த்தோம். எல்லாருமே ஒரு முப்பது பேருமே அதை பார்த்தோம். ஏன்னா எங்களுக்கு அதுக்கு ஒரு நூறு அடி தான் வித்தியாசம். நாங்கள் வர வழி தான். முதல்ல பர்மிஷன் கொடுத்துட்டு பாத பாதுகாப்பு போலீஸ்காரர்கள் அங்கே இருந்தாங்க. இருங்க கொஞ்சம் இன்னும் கொஞ்ச நாளைக்கு போகலான்னாங்க. கண் எழுத்தாப்புல நடந்தவொடனே ஸ்டாப் பண்ணிட்டாங்க. இயற்கை சீற்றம் தான், யாரையும் குறை சொல்ல முடியாது. அங்கே உத்தரகாண்ட் அரசு எல்லாமே செய்து தருது. அங்கே கொஞ்சம் கரண்ட் வசதி இருந்தால் நமக்கு சௌகரியமாக இருக்கும்.
ராணுவத்துடைய உதவி சப்போர்ட் உங்களுக்கு எப்படி?
அது நல்லா ரொம்ப இது வரைக்கும் நம்ம சொல்ல கேள்விப்பட்டிருக்கோம். கண் எழுத்தாப்புல பார்த்ததே அப்பதான். சாப்பாடு கொடுத்தாங்க, டிஃபன் இதை கொடுத்தாங்க, உட்கார வச்சாங்க. ஒரு முடியாதவரை அவங்களே தோல்ல தூக்கிட்டு வந்தாங்க. இதெல்லாம் கண்ணால பார்க்கும்போது ராணுவம் நமக்கு இந்தியாவில் இவ்வளவு தூரம் நமக்கு செய்வாங்களா அப்படின்னு நம்ம சொல்ல கேள்விதான். கண்ணால பார்த்தது ரொம்ப சந்தோஷம்.
திரும்ப வரும்போது தான் நிலச்சரிவு ஏற்பட்டது. அதுக்கப்புறம் எங்களுக்கு வந்து ரெண்டு உத்தரகாண்ட்லேருந்து உள்ள அவங்க அந்த மினிஸ்ட்ரி, அவங்க அந்த உள்ள higher authorities, Tamil Nadu higher authorities கிட்ட சொல்லி தமிழ்நாடு கவர்மெண்ட் மூலமாக எங்களுக்கு நல்லா ஏற்பாடு பண்ணி இராணுவம் வந்து எங்களை மீட்டுட்டு ஹெலிகாப்டர் மூலமாக மீட்டு வெளில கொண்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் வந்துட்டோம்.
உங்களுக்கு உணவு அந்த மாதிரியான வசதிகள்லாம் இருந்ததா?
ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எல்லாம் நல்லா இருந்தது. ஒரு மூணு நாள் நாங்கள் அந்த நாராயண ஆசிரமத்தில் தங்கியிருந்தோம். அங்கே அங்கே பார்த்துக்கிட்டாங்க. அந்த நிலச்சரிவு வந்ததுனால மழை பெஞ்சிட்டே இருந்ததுனால அவங்களால ரிமூவ் பண்ண முடியல. அது அதனால கஷ்டப்பட்டோம். அதனால கொஞ்சம் ஒரு நாலு நாள் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. தமிழ்நாடு அரசாங்கம் எங்களுக்கு செஞ்சது ரொம்ப நன்றி.